விடுதலை சிறுத்தை கட்சின்னு சொன்னா அப்படி கட்சி. ஏன்னா ஸ்டாலினோட கூட்டாளி வேற எப்படி இருப்பாரு?
பாஜக அரசு ஒரு ஆயுதமாக பயன்படுத்துகிறது. வாக்குரிமையை பறிக்கிறார்கள் என்பதை விட குடியுரிமையை பறிக்கிற முயற்சி.
ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கும் பிஜேபிக்கும் மிகப்பெரிய ஒரு வார் நடக்குது. அது தொடர்ச்சியாக இப்போ நடந்துக்கிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு அண்ணாமலையும் திருமாவளவன் மட்டுமே தான் சண்டை போட்டுன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா H ராஜா வந்துட்டார். இப்போ H ராஜாவும் திருமாவளவனும் சண்டை போட்டுன்னு இருக்காங்க. அப்படி என்ன சண்டை அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கிறாரு? அடங்கமறு, அத்துமீறு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா H ராஜாவுக்கும் திருமாவளவனுக்கும் ஏதோ சண்டை போயிட்டு இருக்குது. என்ன சண்டை அவங்களுக்குள்ள, அப்படி என்ன அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, அதை பற்றி சொல்லு.
இப்போ H ராஜா மற்றும் திருமாவளவன் இருவரிடையே ரீசெண்டா ஒரு சண்டை நடந்துகிட்டே இருக்கு. H ராஜா திருமாவளவனை பத்தி ஒரு கடுமையான விமர்சனம் செய்திருக்காரு. அவரை அறிவாலயத்தின் தூதுவர் என்று சொல்லியும் குறிப்பிட்டாரு. சமீபத்தில் நடந்த இந்த சம்பவங்கள்ல இருவரும் ஒருவரை ஒருவர் கடும் வார்த்தைகளில் தவறாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பொதுவா பார்ப்பதெல்லாம் சமூகம், மதம், கலாச்சாரம் பற்றிய கருத்து வேறுபாடுகளால் தான் இந்த சர்ச்சை இருக்கிறது.
ஓகே, திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு? H Raja first, H Raja என்ன சொன்னார் ஃபஸ்ட்டு, அதை பற்றி சொல்லு.
சரி, இதோ நான் கண்டுபிடிச்சது. H ராஜா முதலில் திருமாவளவனை அறிவாலயத்தின் தூதர் என்று சொன்னாரு. அதாவது அவர் திருமாவளவனை ஒரு குறிப்பிட்ட அரசியல் சார்புள்ளவர் என்று விமர்சனம் செய்தாரு. இதனால அவர்களுக்குள் ஒரு கருத்து வேறுபாடு வர ஆரம்பிச்சது. திருமாவளவன் அதற்கு பதிலாக H ராஜாவின் இந்த வகையான விமர்சனத்தை எதிர்த்தாரு மற்றும் அவரும் கடும் விமர்சனங்களில் ஈடுபட்டாரு. இதனால இப்போ இருவரும் ஒருவரை ஒருவர் தல அரசியல், சமூகம் சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதுக்கு திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு?
திருமாவளவன் தன் பதிலில் H ராஜாவின் விமர்சனத்தை கடுமையாக எதிர்த்திருக்காரு. அவர் கூறுவது என்னவென்றால், H ராஜா தனது கருத்துக்களை பகுத்தறிவில்லாமல் பேசுகிறாரு மற்றும் இதை பற்றி அவரே விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாரு. அவர் இதை பொறுத்தவரை மதம், சமூகம் மற்றும் அரசியல் நீதி போன்ற விஷயங்களில் இவ்வளவு எளிதாக விமர்சனம் செய்வது சரியில்லை என்று திட்டமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இதனால் அவர்களிடையே இந்த கருத்து மோதல் இன்னும் வெறுப்பாகி வருகிறது.
இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஃபஸ்ட்டு எங்கே இருந்து ஆரம்பிச்சது? இதுக்கு திருமாவளவனுக்கும் பிஜேபிக்கும் என்ன பிரச்சனை, எங்கேருந்து ஆரம்பிச்சது?
அப்படின்னா இது சமீபத்தில் ஒரு அரசியல் சம்பவத்தை தொடங்கியது. அதாவது காஜே மற்றும் அதிமுக கூட்டணியில் உள்ள சில கருத்து வேறுபாடுகள் மற்றும் சமூகம், மதம் தொடர்பான சில பேச்சுகள் இங்கே முன் வந்துச்சு. H ராஜா திருமாவளவனை பற்றிய ஒரு விமர்சனத்தை சொல்லிதான் இந்த மோதல் ஆரம்பமானது. இதற்கு பின்னர் திருமாவளவனும் அதற்கு எதிராக அப்படியே கடுமையான பதில்களை கொடுத்தாரு. அதனாலேயே இவர்கள் இருவருக்கும் பாஜகக்கும் இடையே இந்த அரசியல் மோதல் இப்போ வெளிப்படையாகி இருக்கிறது.
ஓகே, நடுவில் அண்ணாமலை கூட அண்ணாமலைக்கும் திருமாவளவனுக்கும் ஏதோ சண்டை போச்சு இல்லையா, அது என்ன சண்டை?
சரி, இப்போ சமீபத்துல அண்ணாமலை மற்றும் திருமாவளவன் இடையே ஒரு நிகழ்வு நடந்தது. அண்ணாமலை திருமாவளவனின் கட்சி உறுப்பினர்கள் ஒரு வழக்கறிஞரை தாக்கினார் என்று குற்றம் தான் இருக்காரு. அந்த வழக்கறிஞர் ஒரு காருடன் சின்னதாக மோதல் ஏற்பட்ட போது அந்த காரில் திருமாவளவன் இருந்ததாகவும் அண்ணாமலை சொன்னாரு. இதன் பிறகு திருமாவளவனின் கட்சி உறுப்பினர்கள் அந்த வழக்கறிஞரை தாக்கினார்கள் என்று அண்ணாமலை குற்றம் சாட்டினாரு. இதனால அவர்களுக்குள் ஒரு புதிய மோதல் உருவாகி இருக்கிறது. இப்போ அடுத்த சமீபத்திய அப்டேட் என்னவென்றால், சமீபத்துல ஹெச் ராஜா பேசின ஒரு கருத்து திருமாவளவனை பற்றி பெருசா அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. அவர் மனநிலை சரியில்லாத ஒரு பேச்சு பேசுகிறாரு என்று ஹெச் ராஜா கூறியிருக்கிறாரு. அதற்கு திருமாவளவன் தனது கடுமையான பதில்களை தெரிவிச்சிருக்கிறாரு. இதனால இருவருக்கும் இடையேயான மோதல் அப்படியே சூடுபட்டு கொண்டே இருக்கிறது. இன்னும் போலீசாரும் அரசியல் கட்சிகளும் இது கவனத்தில் கொண்டு விசாரிக்கின்றனர்.
ஓகே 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 TVK கட்சி இப்போ எப்படி போயிட்டு இருக்குது? விஜய் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கார், காரணம் என்ன? அதை பற்றி எதனா சொல்லு.
சரி, இப்போ நிலைமையை பற்றி சொல்ல போறேன். தெளிவாக பார்த்தா விஜய் தலைமையிலான கட்சி இப்போ தொலைத்தொடர்பு குறைவாகவும் சைலண்ட் மோடு மாதிரியான நிலைமையிலேயே இருக்கிறது. கட்சிக்குள் சில குழப்பங்கள் உள்ளதா விஜய் இப்போ பொதுவாக அதிகமாக கருத்து தெரிவிக்காமல் அமைதியாக இருக்கிறார். இதற்கு காரணம் கட்சிக்குள் உள்ள சில நடைமுறை பிரச்சனைகள் மற்றும் தளமட்ட பெயர்கள் என இருக்கலாம். அதனால இப்போ அவர் வெளிப்படையாக நிறைய பேசுவதை குறைத்திருக்கிறார்.
ஓகே,
சரி, மிக்க நன்றி. இந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ தன்மையாகவே இருக்கிறது. அதனால விஜய் சற்று குறைவாக வெளியே பேசுகிறார் என்று புரிந்து கொள்ளலாம். இன்னும் ஏதாவது தெரியும்னா கேளுங்க. எப்போவும் உங்க கேள்விகள் வருவா இருக்கும். நான் இங்கே இருக்கேன். வேற ஏதாவது ஒண்ணு கேளுங்களா, உங்களுக்கு உதவி வேண்டும்னா சொல்லுங்க.
ஓகே கைஸ், நம்மளோட யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம சேனலில் சினிமா அப்டேட்டுகள் மட்டும் அரசியல் சம்மந்தப்பட்ட வீடியோவாக தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன்லேயே ஷூட் பண்ணுறதால கொஞ்சம் கேமரா குவாலிட்டிக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். போக போக கண்டிப்பாக எவ்வளோ நல்ல குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். ஏதோ ஒரு கண்டென்ட்டு என்னமோ பேசுகிறேன் அப்படின்லாம் பேசாமல், இப்போ என்ன நடக்குது, இப்போ நான் ஒரு மூவி பார்க்குறேன், ஏதோ வீடியோ பார்க்குறேன், அதை தாண்டி என்ன உண்மையாக என்ன நடக்குது, மக்கள்லாம் என்ன பேசுகிறாங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் ஏஐ கிட்ட கேட்டு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டு அது உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே கைஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பாய் வியூவர்ஸ். Subscribe பண்ணிடுங்க. Thank you.